எம்மாடி புது மருமோள, இங்க வா கொஞ்சம்.
எத்தே, கூப்பிட்டியலா?
ஆமா மருமோள, இத்தனை நாள் நானே செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு அலுத்து போச்சு பாத்துக்க. இப்பதான் நீ வந்துட்டேல, இன்னைக்கு ஒரு கருவாட்டு குழம்பு வச்சிரான்.
கருவாட்டு குழம்பா?
ஆமா மருமோள, கருவாட்டு குழம்பு நீ நல்லா வைப்பேன்னு உங்க அம்மா சொன்னாவல.
ஆ, சரி தே, வச்சிருந்தேன்.
இல்ல, மாங்காய் முருங்கைக்காலாம் போட்டு வைமா.
ஆ, சரிங்க தே. கருவாட்டு குழம்புக்கு எத்தனை ஸ்பூன் வத்தப்பொடி போடணும், எத்தனை ஸ்பூன் மல்லிப்பொடி போடணும், மறந்தே போயிட்டேன். சரி, அம்மிட்ட போன் அடிச்சு கேப்போம். ஏம்மா, கருவாட்டு குழம்புக்கு எத்தனை ஸ்பூன் வத்தப்பொடி போடணும், எத்தனை ஸ்பூன் மல்லிப்பொடி போடணும்? மக்களே, நான் சொல்லுதபடி வத்தப்பொடி மல்லிப்பொடி எல்லாம் போடணும் என்ன, அதுல மாத்திராத, அப்பதான் குழம்பு நல்லா இருக்கும். அம்மா, நீங்க பேச சவுண்டே கேட்க மாட்டேங்குது, நான் ஸ்பீக்கர்ல போடுறேன். மக்களே, 2 ஸ்பூன் வத்தப்பொடிக்கு பதிலா 10-15 ஸ்பூன் வத்தப்பொடியே தட்டு. மாங்காய் இருக்கு பாத்தியா, ஒரு நாலஞ்சு மாங்காவை போடு. ஆ, பிறவு பச்சை மிளகா, பச்சை மிளகா ஒரு 25 எண்ணத்தை போடு. புளி இருக்குல்ல, ஒரு அரை கிலோவோ கரைச்சு ஊத்து. அதுக்கப்புறம் உப்பு ஒரு டப்பா நிறைய அட்லி தட்டு. இப்படி எல்லாம் செய்து வச்சாதான் மக்களே, நாளையில இருந்து உன் மாமியாக்காரி ஒன்னும் வேலை வாங்க மாட்டா, நீ நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம்.
கொட்டும் முழக்கத்தோட ஒருத்தருடைய இறுதி ஊர்வலம் நடந்துட்டு இருந்துதாம். கண்ணீரும் கம்பளையுமா சொந்தக்காரங்க, உறவினர்கள், மகன்னு சுமார் ஒரு 60 பேர் கூட சேர்ந்து போனாங்களாம். ஆத்துல குளிச்சுட்டு ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் எதிர்க்க வந்தாராம். அந்த ஆட்கள் யாரும் தன்னை தொட்டுடாதபடி பாத்துக்கிட நினைச்சாராம். பக்கத்துல இருந்த ஒரு வீட்டு திண்ணை மேல ஏறி நின்னுகிட்டார். அப்புறம் தான் தெரிஞ்சுதாம் அந்த வீட்டு திண்ணை ஒரு தாசியோட வீடுன்னு. நம்ம வீட்டுக்கு போனதும் குளிச்சிடணும், அப்பதான் நம்ம தீட்டு கழியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாராம். உள்ள இருந்து ஒரு பேச்சு குரல் கேட்டுதாம். அந்த தாசி அவங்க வீட்டு வேலைக்காரி கிட்ட சொன்னாங்களாம், அஞ்சல, இந்த உலகத்தை விட்டு ஒரு ஜீவன் போகுது, அது சொர்க்கத்துக்கு போகுதா நரகத்துக்கு போகுதான்னு போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னாங்களாம். வேலைக்காரியும் கிளம்பிட்டாளாம் வெளியே. திண்ணை மீது நின்னுட்டு இருந்த இவருக்கு ஒரே ஆவல் தாங்கல. அந்த தாசியை கூப்பிட்டு, அது எப்படி கண்டுபிடிக்கிறது, எனக்கே தெரியாதே அப்படின்னு கேட்டாராம். இறுதி ஊர்வலத்துல போகும்போது நல்ல மனுஷன்பா, நாலு பேருக்கு உதவி செய்வான், காசு பணம்னு பார்க்க மாட்டான், ஓடி வந்து நிப்பான் எதுனாலும் அப்படின்னு சொன்னா சொர்க்கத்துக்கு போறான்னு அர்த்தம். அப்படி யாரும் பேசல, அவன் ஒரு கிராதகன், நரகத்துக்கு தான் போவான்னு சொன்னா நரகத்துக்கு தான் போவான். மனித பிறவி எடுத்தது நாலு பேருக்கு நல்லது செய்ய.
தையக்காரர் ஒருவர் அவர் கடையில துணி தைச்சுக்கிட்டு இருந்தாரு. அவருடைய மகன் பக்கத்துல இருந்து அவர் வேலை செய்யறத பாத்துக்கிட்டு இருந்தான். தையக்காரர் ஒரு புது துணியை எடுத்து அழகான பளபளக்கிற கத்திரிக்கோலால அதை துண்டு துண்டா வெட்டுறாரு. அதுக்கப்புறம் அந்த கத்திரிக்கோலை அவர் காலுக்கடியில போட்டுட்டு துணி தைக்க ஆரம்பிச்சிட்டாரு. தைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் சின்ன ஊசிய தலையில இருக்கிற தன் தொப்பியில குத்தி பத்திரப்படுத்திக்கிட்டாரு. இதை பாத்துக்கிட்டு இருந்த பையன், அப்பா, கத்திரிக்கோல் விலை உயர்ந்தது, அதை அலட்சியமா காலுக்கடியில போட்டுக்கிட்டீங்க, ஆனா இந்த ஊசி மலிவானது, அதைய பத்திரப்படுத்தி வைக்கிறீங்களே ஏன் அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவங்க அப்பா, உண்மைதான்ப்பா, கத்திரிக்கோல் அழகானதாகவும் மதிப்புள்ளதாகவும் இருந்தாலும் அதோடைய செயல் வெட்டுறது, அதாவது பிரிப்பது. ஆனா ஊசி சின்னதாகவும் மலிவானதாகவும் இருந்தாலும் அதோடைய செயல் சேர்ப்பது. ஒருவருடைய மதிப்பு அவர் செய்யற செயலை வச்சே தீர்மானிக்கப்படுது, உருவத்தை வச்சோ பணத்தை வச்சோ அல்ல அப்படின்னு சொன்னாராம். நல்லதையே செய்வோம், நல்லவர்களாக வாழ்வோம்.
ஒரு விவசாயி தன்னுடைய தோட்டத்துல வாழைக்கன்று ஒன்றை வாங்கிட்டு வந்து நட்டாராம். பக்கத்துல இருக்க தென்னங்கன்றை பார்த்து, நீ எத்தனை வருஷமா இங்க இருக்கேன்னு கேட்டுதான். நான் ஒரு வருஷமா இருக்கேன்னு சொல்லிச்சான் தென்னங்கன்று. ஆனா என்னை விட உயரம் கம்மியா இருக்கே, உனக்கு ஏதாவது வியாதியான்னு கிண்டல் பண்ணுச்சான். அதை கேட்டு தென்னை மரம் சிரிச்சுதான். இதே மாதிரி தினமும் ஒரு வருஷம் ஆச்சான். ஆனா அந்த வாழை மரம் நல்லா வளர்ந்து காய்கள் எல்லாம் முற்றி போச்சான். அங்க வந்த தோட்டக்காரர் அதை சுற்றி பார்த்தாராம். அப்ப ரொம்ப பெருமைப்பட்டுக்குச்சான். பாத்தியா, கடவுளுக்கு ஏமலதான் பாசம் அதிகம், உன்னை ஒரு அளவுக்கு மேல வளர விடாம வச்சிருக்காருன்னு சொல்லிச்சான். அப்பையும் புன்னகையே பதிலா கொடுத்துச்சான் தென்னை மரம். விவசாயி வந்தாராம். கத்தியை எடுத்துட்டு வந்து கொலைய வெட்டினதோட மரத்தையே வெட்டி துண்டு துண்டா ஆக்கிட்டாராம். அதோடைய தோலும் உரிக்கப்பட்டுச்சான். தென்னை மரம் பழையபடி புன்னகை செய்து கொண்டே இருந்துதான். அப்பதான் வாழை மரத்துக்கு தென்னை மரத்தோட புன்னகை புரிஞ்சுதான். ஒவ்வொரு நாளும் நமக்கும் இத்தனை கேலிகள் இதே போல இருக்கும். கவலைப்படாதீங்க. வேகமா வளர்றதெல்லாம் வேகமா காணாம போயிடும். புன்னகை செய்யுங்க. ஒரு காரியத்தின் துவக்கத்தை காட்டிலும் அதனுடைய முடிவு நல்லதா இருக்கும். பெருமை உள்ளவனை காட்டிலும் பொறுமை உள்ளவன் தான் உத்தமமானவன்.